காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வந்துட்டது. இன்னொன்னு சொல்றார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒன்னும் ஏமாளி அல்ல. அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேண்டாம் வேணும், வேண்டாம் வேண்டாம், எதை பத்தியும் கவலைப்படல. உன்னை போல வாரிசுக்கு ஆட்சி வருவதற்கு நாங்க துடி.
அமித்ஷா கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சைடில் முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏடிஎம்கே வெற்றி பெற்றால் பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர் சொன்னதுக்கும் மறுப்பு தெரிவித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இதை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் யாரும் உங்களை மாதிரி வாரிசு அரசியல்வாதிகள் இல்லை, நாங்கள் தனிப்பெரும் ஆட்சி அமைக்கிறோம். கூட்டணி எங்களுக்கு தேவைப்பட்டால் வைத்துக்கொள்வோம், இல்லைனால் இல்லை, எங்களை ஏமாளிகள் என நினைக்காதீர்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எடப்பாடி அவர்கள் மேலும் ஒரு கருத்தை சுட்டி சுட்டி காட்டுறாங்க. பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்காக எங்களை மதவாதம் என சொல்றீங்க, ஆனால் திமுகவே பாஜகவுடன் இருந்ததையும் அதே திமுகவுடன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்று வரை கூட்டணி வைத்திருப்பதையும் மக்கள் மறக்கல அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுறாங்க. மக்கள் விருப்பத்தை கருத்தில் கொண்டு திமுக ஆட்சி அகற்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் இணைவது ரொம்பவே அவசியம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதற்காக தான் பாஜக எங்களுடைய இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. சில கட்சிகள் இன்னும் எங்களுடன் வர இருக்கின்ற இருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. சரியான நேரத்தில் உங்கள் கனவுகள் நனவாமல் நாங்கள் முடிவு முடிவுபடுத்துவோம் என்றும் எடப்பாடி வந்து திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்கள் என்ன சொல்றாங்க இன்னொரு சைடில் அப்படின்னா, தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் நம்மளுக்கு பங்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக எனக்கு ஒரு பெரிய வருத்தம் தான். ஒரு தனி மனிதனாக, அந்த கட்சியினுடைய உறுப்பினராக, நம்முடைய கட்சியினுடைய சித்தாந்தத்தால் படுகொலை செய்யப்பட்ட ஒரு தலைவருக்கு வேகமாக நீதி கிடைக்கவில்லை என்பது. நம்ம எல்லோரும் போராடினோம், ஆனாலும் அதிகாரம் நம் கையில் இல்லாத காரணத்தினால அதற்கு தாமதமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு ஆண்டும் அதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். காரணம், எதற்காக நாம் வேகமாக அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக இதை நான் சொல்கிறேன். பன்னிரண்டு ஆண்டுகள் தாண்டி இருந்தாலும் கூட இது போன்ற எத்தனையோ மனிதர்கள் நம்முடைய கட்சிக்காக தங்களுடைய உயிரை விட்டிருக்கின்றார். நிச்சயமாக ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வரும் பொழுது இவங்கெல்லாம் சரி செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டிய கட்டாயமும் ஒரு காலத்தினுடைய அவசியம் நமக்கு இருக்கு. அந்த சித்தாந்தத்தை நீங்க எங்கேயும் விடாம அது உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நாம் நல்ல மனிதர்களாக, தனிப்பட்ட முறையில நாம் நல்ல மனிதர்களாக இருக்கணும். நம்முடைய பழக்க வழக்கம், தனிப்பட்ட வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அரசியல்ல ஒரு பொறுப்பெடுத்து நாம் செயல்படுத்தும் பொழுது அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை நாம் எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஒரு தொழில் பண்றோம், தொழில் ஒரு நேர்மை, பேசுகின்றோம், பேசுவதிலே ஒரு இனிமை, நாலு பேர்த்துக்கிட்ட பழகிறோம், பழகிறதுல ஒரு தன்மை, இதையெல்லாம் அடிப்படையில இது போன்ற நிகழ்வுக்கு வரும்போது ஆடிட்டர் ரமேஷ் ஐயா அப்படி இருந்தாங்க, நானும் இருக்கணும்.
அவர் இதெல்லாம் கத்துக் கொடுத்துட்டு போனாங்க. அதிலிருந்து நல்ல விஷயங்கள் நான் எடுத்துக்கிறேன். அப்படியெல்லாம் நாம் வாழும் பொழுது மட்டும்தான் இந்த மனிதனுக்கு உண்மையான அஞ்சலி செலுத்தி என்ற அர்த்தம்.